ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் GK questions daily 10 questions தாங்க வந்து பார்த்துட்ருக்கோம். அதுவும் சிலபஸ் வைஸாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 57வது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். எத்தனை கொஸ்டின்? 57வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் முதல்ல பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளேயே போவோம். அப்படி நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் என்னென்னா, தேசிய பாதுகாப்பு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இதுதாங்க நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின், தேசிய பாதுகாப்பு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்னா மார்ச் 4. ஓகே, நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. So super. March 4 தான் தேசிய பாதுகாப்பு தினம். அப்படின்னா தேசிய தொழிலாளர் பாதுகாப்பு தினம் அப்படின்னு அது வந்து சொல்லலாம். ஏன்னா 4/3/1966 இதுக்கான தீர்மானத்தை கொண்டு வந்து 71 என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஆணையத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க, தேசிய பாதுகாப்பு தினம் வந்து பார்த்தோன்னா இந்த மார்ச் 4ஆம் தேதி வந்து அனுசரிக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ மார்ச் 4. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸுங்க. ஸோ நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்ம என்ன பார்க்க போகிறோம், அடுத்து சயின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ சயின்ஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா யூரியா நம்ம வந்து உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுவரையிலும் இயற்கை உரங்கள் எல்லாமே நம்ம பார்த்து முடிச்சோம். இப்போ நம்ம செயற்கை உரங்களுக்குள்ளே போயிருக்கோம். செயற்கை உரங்களில் நம்ம யூரியா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ யூரியா ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் கரிம சேர்மம். ஆமாங்க, கரெக்டு தாங்க. கூற்று ஒன்று சரி. ஓகே, உங்களுக்கு பாருங்கள் ஆப்ஷன் கேள்வி எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஆன்சர் வந்து நீங்கள் கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு ஜிகேல வெயிட்டாக இருக்கீங்கன்றதை நீங்கள் ஒரு கெஸ் பண்ண முடியும். ஸோ ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் கரிம சேர்மம் யூரியா. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஓகேங்களா? ஸோ ஹோலர் முறையில் என்ன பண்ணியிருப்பாங்க, யூரியாவை ஆய்வகத்தில் வந்து முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, தயாரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கரெக்டு தாங்க. இதில் உள்ள நைட்ரஜனின் அளவு 46.6%. ஆமாங்க. ஸோ கிட்டத்தட்ட 47%. ஸோ கிட்டத்தட்ட அப்படின்னா 46% எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ யூரியாவில் அதிகமாக இருக்கக்கூடிய நைட்ரஜன் எவ்வளோ எந்த சத்து இருக்குன்னா நைட்ரஜன் தான் இருக்குது. 46.6% வந்து நைட்ரஜன் வந்து இதில் காணப்படுதுங்க. ஓகேங்களா? யூரியாவானது நைட்ரஜன் சத்தை அம்மோனியாவாக்கல் முறையில் தருகிறது. ஸோ யூரியா வந்து எப்படி நம்ம நிலத்துக்கு வந்து இந்த நைட்ரஜன் சத்தை கொடுக்குது அப்படின்னா அம்மோனியாவாக்கல் அப்படின்ற முறையில் என்ன பண்ணுது, நைட்ரஜன் சத்தை வந்து மண்ணுக்கு வந்து கொடுக்குது. ஆமாங்க, இங்கே எல்லாமே சரியாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆய்வகத்தில் தயாரிக்கப்பட்ட முதல் கரிம சேர்மம் இந்த யூரியா தான் ஹோலர் முறையில் தயாரிச்சிருப்பாங்க. அது எக்ஸாம்பிள் கேள்வியாக கூட கேட்கலாம், ஹோலர் முறை. ஓகேங்களா? இதில் இருக்கிற நைட்ரஜனோட அளவு 46.6%. யூரியா எப்படி நம்மளுக்கு வந்து நைட்ரஜன் சத்தை கொடுக்குதுன்னா அமோனியாவாக்கல் முறையில் தான் வந்து என்ன பண்ணுதுங்க, நைட்ரஜன் சத்தை வந்து கொடுக்குது. இதனோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பண்ணுது, பிஹெச்சை வந்து மாற்றாதுங்க. அதனால தான் என்ன உங்க நடுநிலை உரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மண்ணோட பிஹெச்சை அமிலமாவோ காரமாவோ மாற்றாமல் அதே ஸ்டாண்டர்டில் வச்சுட்ருக்கும். அதனால் இது வந்து ஒரு நடுநிலை உரமாக கருதப்படுது. அது மாதிரி இந்த யூரியாவோட உற்பத்தி செலவு வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஓகேங்களா? ஸோ இதனோட வேதி வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா NH2CONH2.
ஓகேங்களா? ஸோ இது அதனோட வேதி வாய்ப்பாடு. இதே நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ யூரியா சார்ந்த என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்கலாமோ அதெல்லாம் உங்களுக்கு என்ன பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஏன்னா செயற்கை உரங்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, அதாவது வந்து செயற்கையாக தயாரிக்கப்படக்கூடிய உரங்கள் தான் வந்து செயற்கை உரங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை மூணாக பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நைட்ரஜன் உரங்கள், பாஸ்பேட்டிக் உரங்கள், பொட்டாசிய உரங்கள். அதில் நம்ம முதல்ல பார்க்கறது நைட்ரஜன் உரங்கள் தான். ஓகேங்களா? ஸோ நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உரங்கள் தான் என்ன சொல்லுவாங்க, நைட்ரஜன் உரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போது உங்களுக்கான ஒரு கொஸ்டினுங்க, தழைச்சத்து உரம், தழைச்சத்து உரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய அந்த உரம் எது? இதுதான் உங்களுக்கான கொஸ்டின். தழைச்சத்து உரம் என அழைக்கப்படக்கூடிய உரம் எது அப்படின்றத அதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது சிலபஸ் வைஸாக ரெண்டாவது கரண்ட் அஃபேர்ஸுங்க. துருப்பிடிக்காத எஃகு துறையில் முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலையை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? பாருங்கள், அந்த துருப்பிடிக்காத எஃகு தயாரிக்கிறதுல பச்சை ஹைட்ரஜன் ஆலை முதல் முதல்ல பச்சை ஹைட்ரஜன் ஆலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது எங்கே ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு? ஸோ பச்சை ஹைட்ரஜன் ஆலை ஸ்டார்ட் பண்ணப்பட்ட இடம். ஸோ இப்போ நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஹரியானா. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஹரியானாவில் தான் என்ன பண்ணியிருக்காங்க, பச்சை ஹைட்ரஜன் ஆலையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்டில் சிந்திரி உர தொழிற்சாலை வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதையும் அப்படியே ஒரு பக்கம் மைண்டில் போட்டு வச்சிருங்க. ஜார்க்கண்டில் சிந்திரி உர தொழிற்சாலை வந்து ஜார்க்கண்ட்லேயும், முதல் பச்சை ஹைட்ரஜன் ஆலை வந்து பார்த்தீங்கன்னா ஹரியானாவிலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஸோ நம்ம பெருங்கடல்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பெருங்கடல்களை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி அட்லாண்டிக் பெருங்கடல் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட இரண்டாவது பெரிய கடல் இதுதான். 85.113 மில்லியன் சதுர கிலோமீட்டர் கொண்டது. இது வந்து பார்த்தீங்கன்னா எஸ் வடிவத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்ரால்டர் நீர்ச்சந்தி தான் அட்லாண்டிக் பெருங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்குது அப்படின்றத நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக தாங்க பார்க்க போகிறோம். ஸோ மில்வாக்கி அகழி இதன் ஆழமான பகுதியாகும். ஆமாங்க. ஸோ நம்ம அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய போர்ட்டோரிக்கா அகழி அப்படின்ற அதில் காணப்படக்கூடிய மில்வாக்கி அகழி அப்படின்றது தான் அட்லாண்டிக் பெருங்கடலோட ஆழமான ஒரு பகுதி. ஓகேங்களா? கரெக்டு தாங்க. இது 8600 மீட்டர் பவர் மைனஸ் ஆழம் உடையது. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. 8600 மீட்டர் பவர் மைனஸ் ஆழம் வந்து உடையது. கடலின் ஆழம் எப்பவுமே எப்படி குறிக்கப்படும்? மீட்டர் மைனஸ் என்ற குறியீட்டால் தான் என்ன பண்ணப்படும், குறிப்பிட வேண்டும். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் டி, அனைத்தும் சரி. அப்போ அட்லாண்டிக் பெருங்கடலோட ஆழமான பகுதி மில்வாக்கா அகழி. இது 8600 மீட்டர் பவர் மைனஸ் ஆழம் கொண்டது. கடலோட ஆழத்தை எப்பவுமே மீட்டர் பவர் மைனஸ் என்ற அந்த குறியீட்டால் தான் வந்து குறிப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது டைப்பிங் மிஸ்டேங்க. தவறானது எது? ஓகேங்களா? ஸோ தவறானது எதுன்னு வரணும். தவறானது எது? ஸோ நம்ம குப்தாஸ் பார்த்துட்டு இருக்குங்க. ஸோ குப்தாஸை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆட்சி அமைப்பு முறைகள் பார்க்குறப்ப லாஸ்ட்டாக நம்ம எப்படி குத்தகை நிலத்தங்களை வந்து எப்படி குத்தகை விற்றுந்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போது வரி, எந்த வரி வசூல் வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்றத நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். ஸோ அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பாகா. பாகா அப்படின்னா விளைச்சலில் அரசன் பெறும் வரி.
தெரிஞ்சவங்க நேரம் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பாகா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விளைச்சலில் அரசன் பெறக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு வரிங்க. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ 6ல் ஒரு பங்கு என்ன பண்ணணும்? அரசருக்கு வந்து கொடுத்துடணும். 6ல் ஒரு பங்கு அரசருக்கு வந்து வரியாக கொடுக்கணும். அப்படி வழங்கப்பட்ட வரி தான் பாகா. ஓகேங்களா? ஸோ விளைச்சலை தான் பாகமாக பங்கிடுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ பாகா அப்படின்னா விளைச்சல். பாகா அப்படின்னா என்ன வரணுங்க? விளைச்சல்னு வந்து வரணும். அடுத்து போகா. அடுத்து பாருங்க, பாகா முடிஞ்சிச்சு. அடுத்து போகா. அரசருக்கு வழங்கப்பட வேண்டிய பழங்கள், விறகு, பூக்கள். பாருங்க, அரசருக்கு வந்து என்ன பண்ணுவாங்க? ஸோ ஒரு குறிப்பிட்ட மக்கள், கிராமங்களை சேர்ந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க? பழங்கள், விறகு, பூக்கள் போன்றவை வந்து வரியாக கொடுப்பாங்க. அது வந்து போகா. ஓகேங்களா? அப்போது பாகா அப்படின்னா விளைச்சல்ல 6ல் ஒரு பங்கு, போகா அப்படின்னா பழங்கள், விறகுகள், பூக்கள். இதுவும் கரெக்டு தான். பலி அப்படின்னா ஒடுக்குமுறை வரி. பலி அப்படின்னா என்னதுங்க? ஒடுக்குமுறை வரி. பலி அப்படின்னா ஒடுக்குமுறை வரி. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தாங்க. ஏங்க? ஏன்னா இது வந்து ஆரம்பத்தில் விருப்பப்பட்டு கொடுத்துருந்த ஒரு வரி. அப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க? கட்டாயமாக எல்லாரையும் கொடுக்க சொல்லி கட்டாயப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் அது என்னன்னு சொல்லுவாங்க, ஒரு ஒடுக்குமுறை வரி அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியை சொல்லுவாங்க. இதுவும் கரெக்டு தான். அடுத்து உபரிகாரா. ஸோ உபரிகாரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா காவல் நிலையங்களை பராமரிக்க தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா உபரிகாரா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு கூடுதல் வரியாக வரி வச்சிருக்காங்க. ஆனால் எதுக்குன்றதை தெளிவாக வந்து என்ன பண்ணல, வரலாற்று அறிஞர்கள் வந்து விவரிக்கலை. ஆனால் உபயக்காரா அப்படின்றது வந்து தவறு. காவல் நிலையங்களை பராமரிக்கிறதுக்காக வசூலிக்கப்பட்ட வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா உதியங்கா. என்னதுங்க? உதியங்கா. ஸோ உதியங்கா அப்படின்ற வரி தான் காவல் நிலையங்களை பராமரிப்பதற்காக வசூலிக்கப்பட்ட அந்த வரி. என்னதுங்க? உதியங்கா அப்படின்ற அந்த வரி. ஓகேங்களா? அப்போ டி தாங்க தவறாக இருக்குது. டி இது சரியான ஆன்சர். ஓகேங்களா? பாகா அப்படின்னா விளைச்சல்லேருந்து பெறக்கூடிய வரி, போகா அப்படின்னா பழங்கள், விறகுகள், பூக்கள், பலி அப்படின்னா ஒடுக்குமுறை வரி, உதயங்கா அப்படின்னா தான் காவல் நிலையங்களை பராமரிக்கிறதுக்கான வரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். கான்ஸ்டியூஷனில் நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் தான் பார்த்தோம். லாஸ்ட் வீடியோவில் 52வது சட்ட திருத்தம் 1985 பிரகாரம் என்ன பண்ணியிருந்தாங்க? 10வது அட்டவணையாக கட்சி தாவல் தடை சட்டத்தை சேர்த்திருந்தாங்க அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18ஆக குறைப்பு செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, வாக்களிக்கிற வயது என்ன பண்ணியிருப்பாங்க? 21லிருந்து 18ஆக குறைச்சிருப்பாங்க. வாக்களிக்கும் வயதை 21லிருந்து 18ஆக குறைத்த அந்த சட்ட திருத்தம் எது? சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ கரெக்டாக சொல்கிறீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? 61வது சட்ட திருத்தம் 1988. பாருங்க, 61வது சட்ட திருத்தம் 1988.
இதுதான் 18, அதாவது 21 வயசுலேருந்து வாக்களிக்கும் உரிமை 21 வயதாக குறைக்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ இது சொல்லக்கூடிய விதி எதுங்க? சட்ட திருத்தம், அதாவது அந்த வாக்குரிமை 18 வயதுக்கு உயர்ந்தவங்க வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா 326. என்னதுங்க? 326. நல்லா ஞாபகம் வச்சுங்க. 326 61 1988. ஸோ விதி 326 வந்து பார்த்தோன்னா வாக்களிக்கும் உரிமையை சொல்லுது. 61வது சட்ட திருத்தம் 1988 பிரகாரம் தான் 21 வயதை 18 வயதாக குறைக்கிறாங்க. ஸோ உங்களுக்கான கேள்வி என்னென்னா, எந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 61வது சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து 21 வயசுலேருந்து 18 வயசாக வந்து குறைச்சிது? ஸோ எந்த அரசு குறைச்சிது, யார் அப்படின்றத இது பண்ணுங்கள். ஸோ 1988 இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் 1989 தான் இது நடைமுறைக்கு வந்திருக்கும். இதெல்லாம் அது சார்ந்த தகவல்கள் ஞாபகம் வச்சுங்க. ஸோ எந்த அரசு இதை கொண்டு வந்துச்சு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதுவும் டைப்பிங் மிஸ்டேக். ஓகேங்களா? அடுத்து நம்ம எக்கனாமிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். FDI என்னதுங்க? FDI என்பதன் விரிவாக்கம் யாது? FDI என்பதன் விரிவாக்கம் யாது? ஸோ இது எல்லாமே புக் பேக் கொஸ்டின்ஸ் தாங்க. நம்ம எக்கனாமிக்ஸை பொறுத்தவரை புக் பேக் கொஸ்டின்ஸும் ரொம்ப முக்கியன்றதுனால புக் பேக் கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ FDI அப்படின்னா என்னங்க? ஸோ FDI அப்படின்னா என்னது? வெளிநாட்டு நேரடி முதலீடு. என்னதுங்க? வெளிநாடு நேரடி முதலீடு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா FDI அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? So fund direct investment. So டேரெக்டாக என்ன பண்ணுறாங்க? இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் வந்து என்னன்னா நேரடி முதலீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போது சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ அப்போது FPI அதுன்றதான் நேரடி வெளிநாட்டு தொகுப்பு முதலீடு. எதுங்க? வெளிநாட்டு தொகுப்பு முதலீடு அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா FPI. ஓகேங்களா? அப்போ FDI அப்படின்றதோட விரிவாக்கம் வெளிநாடு நேரடி முதலீடு. அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். இடைக்கால அரசாங்கத்தில் தவறானது எது? So INM. So INM பொறுத்தவரை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் கேபினட் தூதுக்குழு பார்த்தோம். ஸோ கேபினட் தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கிளமெண்ட் அட்லி பதவி ஏற்றதுக்கப்புறம் 1946 மார்ச் 5 வந்து என்ன பண்ணியிருப்பார்? பெத்திக் லாரன்ஸ், சார்போர்ட் கிரிப்ஸ் மற்றும் அலெக்சாண்டர் 3 பேரும் சேர்த்து அனுப்பியிருப்பாங்க. ஸோ அவங்க தான் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன பண்ணுறோம், ஒரு இடைக்கால அரசாங்கத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் தான் 1946 ஜூலையில் தேர்தல் நடைபெற்றிருக்கும். அதில் 214 தொகுதியில் 205 தொகுதியில் INC வெற்றி பெற்றிருப்பாங்க. முஸ்லீம் லீக் 73 தொகுதியில் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ இதன் அடிப்படையில் 1946 செப்டம்பர் 2 ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் ஏற்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? ஆமாங்க, கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆர்டர் அப்படியே ஞாபகம் வச்சுன்னா உங்களுக்கு மறக்காது. ஓகேங்களா? 1946 ஜூலையில் எலெக்ஷன் நடக்குது. 214 தொகுதியில் 205 தொகுதி INC வெற்றி பெற்றதால் அதே 1946 செப்டம்பர் 2 அன்னைக்கு என்ன பண்ணுறாங்கடானா ஜவஹர்லால் நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் ஏற்படுத்தப்படுது. ஆமாம், இது கரெக்டு தாங்க. அப்போ உள்துறை அமைச்சராக இருந்தவர் யாருன்னா பட்டேல். ஓகேங்களா? இது கரெக்டு தாங்க. ஸோ பிரதமராக ஜவஹர்லால் நேரு இருப்பார், உள்துறை வந்து பட்டேல். கல்வித்துறை லியாகத் அலிகான். தவறுங்க.
ஏன்பா? ஏன்னா நீதித்துறை தாங்க இவர்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ நீதித்துறை தான் லியாகத் அலிகான் கிட்ட இருக்கும். இவர் வந்து முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவர். லியாகத் அலிகான் கிட்ட தான் நீதித்துறை இருக்கும். கல்வித்துறை யார்கிட்ட இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி. ஓகே, கல்வித்துறை யார்கிட்ட கொடுத்துருப்பாங்க? ராஜாஜி கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பிரதமர் வந்து ஜவஹர்லால் நேரு இருப்பார், உள்துறை வந்து பட்டேல் கிட்ட இருக்கும், நீதித்துறை வந்து லியாகத் அலிகான் கிட்ட இருக்கும், கல்வித்துறை ராஜாஜி கிட்ட இருக்கும், சட்டத்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஜோகர்நாத் மண்டல் அப்படின்றவர்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே சி தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. இடைக்கால அரசு முஸ்லீம் லீக் மீதும் இந்தியா மீதும் விழுந்த சவுக்கடி என கூறியவர் ஜின்னா. ஆமாங்க, ஏன்னா அவர் பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையில் ரொம்ப தீவிரமாக இருப்பார். ஓகேங்களா? ஏன்னா பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கை அவர் எப்பயோ முன் வச்சுட்டு இருப்பார். எப்போங்க? ஸோ 1940 கிட்டத்தட்ட 1942 40 அந்த ரேஞ்சில் என்ன பண்ணிட்டு இருப்பார், 40லே வந்து தனிநாடு கோரிக்கை வந்து அவர் முன் வச்சுட்டு இருப்பார். அதனால் பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கை முன் வச்சதால் என்ன பண்ணியிருப்பார், இதை வந்து இந்தியா மீது விழுந்த சவுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், இந்த இடைக்கால அரசாங்கத்தை வந்து விமர்சித்திருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போது 1946 செப்டம்பர் 2 அன்றைக்கி தான் இடைக்கால அரசாங்கம் வந்து அமைக்கப்படுது. அது காரணமாக இருந்தது கேபினட் தூதுக்குழுவோட அந்த அறிக்கை தான். சரிங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம் பாருங்கள். யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டினியூவாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம என்ன பார்த்தோம்? ஸோ அந்த கரிகால் வளத்தவனோட அந்த சிறப்பை சொன்னது யாருன்னு நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தம் மன்னன் இறந்ததற்கு குடிமக்களும் சான்றோரும் வீரர்களும் வருந்தி பாடுவது. ஓகேங்களா? ஸோ மன்னன் வந்து இறந்துட்டாருங்க. அது இறந்ததுக்காக அங்கே இருக்கக்கூடிய சான்றோர்கள், வீரர்கள், குடிமக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டத்தோடு பாடுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட பாடு இருக்கக்கூடிய அந்த துறை எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கையறு நிலைத்துறை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணீங்களோ அவங்களாம் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம் யூனிட் 8. ஓகேங்களா? அப்போ கையறு நிலை அப்படின்ற துறை தான் வந்து எதை சொல்லுதுன்னா இறந்த போன மன்னனை வருந்தி பாடக்கூடிய அந்த துறையாக இருக்கிறது கையறு நிலை துறை. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரை நம்ம அதில் என்ன பண்ணிகிட்ருக்கோம், தெளிவாக வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அதில் நம்ம லாஸ்ட்டாக தமிழ்நாடை பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ தமிழ்நாடு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம், தக்கான பீடபூமியில் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தோம். இது வந்து பார்த்தோன்னா கோண்டுவானா நிலப்பகுதியிலேருந்து உருவானது அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது என்ன பண்ணியிருக்காங்க, மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை, பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், உள்நாட்டு சமவெளிகள் சொல்லிட்டு 5 பிரிவுகளாக வந்து தமிழ்நாடை பிரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது நீலகிரி மலையை தாங்க பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா தமிழ்நாடை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா கணவாய்கள் காணப்படக்கூடியதாக இருக்குது. ஸோ மலை பிரதேசங்கள், நீலகிரி மலை, பழனி மலை, ஏலக்காய் மலை, வருசநாடு மலை, இதெல்லாம் வந்து பார்த்தா முக்கிய மலைவாழ் ஸ்தலங்களாக இருக்குதுங்க. அதில் நீலகிரி மலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது, கெஸ் பண்ணலாம் நீங்கள். தமிழ்நாட்டோட வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. ஸோ ஆமாங்க, நீலகிரி வடமேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு, கரெக்டு தாங்க. இம்மலையில் 2000 மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட 24 சிகரங்கள் காணப்படுகின்றன. ஆமாங்க, இந்த மலையில் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 2000க்கு மேலே உயரம் கொண்ட ஒரு 24 சிகரங்கள் வந்து காணப்படக்கூடிய ஒரு இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீலகிரி. ஓகேங்களா? சரி, அடுத்து இம்மலையின் உயரமான சிகரம் முக்குருத்தி ஆகும். தவறுங்க. ஏங்க? ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் நீலகிரியோட உயரமான சிகரம் தொட்டபெட்டா.
ஸோ தொட்டபெட்டா அப்படின்ற சிகரம் தான் நீலகிரியோட உயரமான சிகரம். ஸோ கிட்டத்தட்ட இது 2637 கிலோமீட்டர் உயரம் கொண்டதுங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், 2க்கு அப்புறம் 3, 6க்கு அப்புறம் 7, தொட்டபெட்டா. ஓகேங்களா? ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் தானே தொட முடியும். அப்புறம் 2க்கு அப்புறம் 3, 6க்கு அப்புறம் 7, இப்படி ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்கு மறக்கவே மறக்க. தொட்டபெட்டாவோட அந்த உயரம் எவ்வளோடானா 2637 மீட்டர் உயரம் கொண்டது. அதுதான் நீலகிரி மலையோட உயரமான சிகரம். அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடிய சிகரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 2554 மீட்டர் உயரம் கொண்ட இந்த முக்குருத்தி சிகரம். ஓகேங்களா? இது வந்து 2554ங்க. ஓகேங்களா? அப்போது இமயமலையோட உயரமான சிகரம் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா வரணும், 2637. ஓகேங்களா? ஸோ முக்குருத்தி பாருங்கள், முக்குருத்தியோட உயரம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஸோ 25 வயசில் மூக்கு குத்துவாங்க, 54 வயசு வரலும் மூக்கு குத்தியே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ 25லேருந்து 54 வரலும் மூக்கு குத்துவாங்க ஞாபகம் வச்சுங்க. அப்போ முக்குருத்தி. ஓகேங்களா? 25 54 மீட்டர். சும்மா அப்படி போட்டு வச்சுன்னா உங்களுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப ஞாபகம் வந்துடும். ஓகே, அடுத்து நம்ம பார்க்குறப்போ மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் கிட்டத்தட்ட வந்து பாருங்கள், நம்ம ரேஷியோ ஸ்டார்ட் பண்ணி ரேஷியோ டாப்பிக்கை அலசி ஆராய்ஞ்சிருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ரேஷியோ நம்ம கிட்டத்தட்ட முடிக்கிற தருவாயில் நம்ம வந்து வந்துட்டோம். சரி, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஃபஸ்ட்டு பாருங்கள், 6, 24இன் மூணாம் விகிதச்சமம் யாது? ஸோ 6 24ஓட மூணாவது விகிதச்சமம் யாது அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ 6 24 கொடுத்துட்டாங்க, அதில் மூணாம் விகிதச்சமம் யாது அப்படின்னு நம்மளுக்கு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ மூணாம் விகிதச்சமம் அப்படின்னாலே நம்ம எப்படி எடுப்போம்? A is to B equal to B is to C. இதை தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுதான் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். விகிதச்சமம் அப்படின்றப்பவே இந்த ரேஷியோ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இதுதான் விகிதச்சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்மளுக்கு இங்கே என்ன பண்ணிட்டாங்க பாருங்கள், 6 24 கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஏபியோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு சி வந்து இங்கே கொடுக்கப்படலை. சி வந்து நம்மளுக்கு என்ன பண்ணல, கொடுக்கப்படலை, அதான் கேட்டிருக்காங்க. அப்போ விகிதச்சமனா நம்ம என்ன பண்ணுவோம்? A is to B equal to B is to C. ஏவோட வேல்யூ யார் கொடுத்துட்டாங்க? பியோட வேல்யூ 24ன்னு கொடுத்துட்டாங்க. சி நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அப்போ 6 அப்படியே எடுத்துக்கிறோம், சி அப்படியே எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம எதை தான் கண்டுபிடிக்க போகிறோம்? சியை தாங்க கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ இந்த 6 is to 24 எப்படி எழுதலாம்? 24/6ன்னு எழுதலாம். கரெக்டுங்களா? 6 is to 24 24/6ன்னு எழுதலாமா? அப்போ நம்மளுக்கு சி தாங்க வந்து தேவை. சி தேவைன்றதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? 24/6 அந்த பக்கம் போகிறப்ப எப்படி மாறும்? சாரி, 6/24 எழுதலாமா? ஸோ 6/24 அந்த பக்கம் போகிறப்ப எப்படி மாறுண்டானா 24/6 வந்து மாறும். ஓகேங்களா? அப்போ அப்படி மாறுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி தான் நம்ம கண்டுபிடிக்கணுன்றதுனால அப்போ சி ஈக்குவல் டு என்ன வரும் பாருங்கள். சி நம்மளுக்கு ஏற்கனவே சி ஒரு 6 இருக்குங்களா? ஸோ ஏன்னா 6ஓட வேல்யூ நம்மளுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பிகே 6 நம்ம போட்டு வச்சுருக்கோம். இங்கே போட்டு வச்ச ஞாபகம் இருக்குங்களா? A is to B to B equal to B is to சியில் ஏ வந்து பார்த்தீங்கன்னா 6 24, மறுபடியும் 6ன்னு இங்கே போட்டு வச்சோம். சி தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ சி ஏற்கனவே இருக்கிறதுனால அப்போ சி அப்படியே வச்சு என்ன பண்ண போகிறோம்? 6 அப்படியே இருக்குங்களா? அப்போது சி ஈக்குவல் டு 6 இருக்கிறதுனால 6 இந்த 6 வந்து ஏற்கனவே 6 is to சின்னு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பக்கம் வந்து போகிறப்போ அது என்னவா மாறும்? 24 இன்ட்டு 4 is to 6ன்னு இருக்கிறது, 24 is to 6ன்னு இருக்கிறது என்னவா மாறும்னு பார்த்தீங்கன்னா சி ஈக்குவல் டு 24 இன்ட்டு 24/6ன்னு மாறும். ஓகேங்களா? இப்போ அடிக்கலாமா? 6 1 6 6 2 6 12 3 4 6 24. அப்போ 24 இன்ட்டு 4 எவ்வளோ வரும் பாருங்கள்? 96 வரும். அப்போ இதனோட ஆன்சர் வந்து 96, 96. ஓகேங்களா? ஸோ கேஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏபி ஈக்குவல் பி is to சின்னு போடுவோம். ஸோ இங்கே வந்து பாருங்கள் 6 24. ஸோ இங்கேயும் 24ன்னு வரணும். ஓகேங்களா? 6ன்னு சொல்லிட்டு இருப்போம், இங்கேயும் 24ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ நம்ம சி தான் கண்டுபிடிக்கணுன்றதுனால இப்போ 24 என்ன ஆக போகுதுங்க? இங்கே வச்சுன்னு நம்ம என்ன பண்ணலாம்? இது வரப்போ இந்த 24/6ன்றது என்னவா மாறும்? 24 இன்ட்டு 24/6 மாறும். அப்போ நம்ம அடித்தோம் அப்படின்னா 4 வரும். இதுக்கான ஆன்சர் வந்து 96 வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மேக்ஸ் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்து நம்ம இந்த வீடியோக்கான கொஸ்டின் கொடுக்கணும் இல்லையா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தற்போது நடைபெற உள்ள மக்களவைத் தேர்தல் எத்தனையாவது தேர்தல் ஆகும்? ஸோ இப்போ நடைபெற போகக்கூடிய அந்த மக்களவைத் தேர்தல் வந்து எத்தனையாவது தேர்தலாக வந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க, நடத்த போகிறாங்க அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நம்ம கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.